லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தொழில் மேற்குயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2424வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 10ஆம் பத்திலே வரக்கூடிய 7ஆம் திருமொழியினுடைய 13வது பாசுரம். இந்த பாசுரம் கண்ணனுடைய திருவதாரத்தை 64 பாசுரங்களால் அனுபவிக்கிறார் ஆழ்வார். அதிலே ஒரு பாசுரம் இந்த பாசுரம். யசோதை தானாக புலம்புவதான பாசுரம். கடந்த பாசுரத்திலே காளிங்க நர்த்தனத்தை பற்றி பேசிய ஆழ்வார் இந்த பாசுரத்திலே யசோதையின் ரூபமாக அரிஷ்டாசுரன் என்கிற காளை வடிவு கொண்ட அசுரனை கொன்றதை பற்றி பேசுகிறார். முதலிலே தனியன். கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் யசோகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையுளூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியார் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கடலின் பொறி பரவாளன் கொணவர்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்க வாடும் அன்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. 973வது பாசுரம். தம்பரம் அல்லன் ஆண்மைகளை தனியே நின்று தாம் செய்வாரோ எம்பெருமான் உன்னை பெற்று வயிறுடை ஏன் வயிறுடையேன் இனியான் என் செய்கேன். அம்பரம் ஏழும் அதிரும் இடிகுரல் அங்கனர் செங்கன் உடை வம்பவிழ் கானத்து மால்விடையோடு பிணங்கி நீ வந்தாய் போலும். கண்ணா என்று அழைக்கிறாள் யசோதை. பெத்த வயிறு பத்தி எரியுதுடா கண்ணா, பக்கு பக்குன்னு இருக்குடா வயிறு.
உன்னுடைய வயசுக்கு ஏற்ற விஷயத்தை நீ தனியா செய்யலாம், அப்படி முடியாத காலத்துல துணையோடு தானே செய்யணும். அப்படி இல்லாம பல அமானுஷமான காரியங்களையே நீ தனியா செய்யற மாதிரி என்ன வயிறோ நான் பெற்ற வயிறு, எனக்கு கதி கலங்கி போகுது. நான் என்ன செய்ய முடியும்? உன்னை ஒன்றும் சொல்லவும் முடியல என்னால, நான் கதி கலங்கி போயிருக்கிறேன். பரிமளம் வீசக்கூடிய சோலைகளிலே மேலுலகமெல்லாம் அதிரும்படியாக நெருப்பு போல் சிவந்த கண்களை உடைய கரிய எருதுகளோடு வந்து அரிஷ்டாசுரன் என்கிற அசுரன் கம்சனால் ஏவப்பட்டு வந்து இங்கு இருக்கக்கூடிய கோபியர்களை, கோவலர்களை, கோக்களை, கோ கன்றுகளை எல்லாம் துன்புறுத்தி வருகிற போது தனியாக நீயே சென்று கோபத்தோடு அதனுடைய இரு கொம்புகளையும் பிடித்து தரதர என சுற்றி அந்த கொம்புகளை பிடுங்கி அதை கொன்றாயே, இது சாமர்த்தியம் தானா? அமானுஷமான செயலை செய்கிறாயே, இது சரியா? உன் வயசுக்கேற்ற வேலையே நீ செய்ய மாட்டியாடா கிருஷ்ணா? துணைக்கு உங்க அண்ணனை கூட்டு போயிருக்க கூடாதா? பலராமனை கூட்டு போய் செய்திருக்க கூடாதா? எப்போ ஒரு விஷயத்த எல்லா விஷயத்திலும் நீயே தான் செய்யணுமா? கூட துணைக்கு ஆண்மகனாக இருந்தாலும் உன்னுடைய பலம் என்பது அமானுஷமான பலம் கொண்டிருந்ததுனாலும் நீ தனியா போனதை எப்படா இந்த பத்த வயிறால தாங்க முடியும்? என்னால் தாங்க முடியவில்லையே, பலராமனையாவது துணைக்கு அழைத்து சென்று நீ இந்த காரியத்தை செய்திருக்க கூடாதா என்று அரிஷ்டாசுரன் என்று எருது ரூபத்திலே வந்த கம்சனுடைய துணைவனை கொன்றதை பற்றி பேசுகிற பாசுரம் இந்த பாசுரம். கண்ணனை பற்றி ஆட்சிகள் அவன் செய்த தீம்புகளை எல்லாம் சொல்லி வருகிற பொழுது அதெல்லாம் முன்னாடி பாசுரத்துல பார்த்தோம். இப்ப என்ன பண்றான்னா அவனுடைய பெருமைகளை சொல்றா யசோதை. பருவத்துக்கும் சக்திக்கும் ஈடுல்லாத காரியத்தையே செய்யறது பிசகு, ஆனா அதையே தான் எப்பவுமே செய்யற. சின்ன குழந்தை நீ போய் ஒரு மாட்டை அடக்கலாமா, அடக்க முடியுமான்னு நினைச்சு பார்த்தியா? கூட துணைக்காவது யாரையாவது வச்சிருக்கலாம்ல. பலராமனோடு கூட இருந்து செய்தாலாவது ஓரளவுக்கு கண்ணு படாமல் இருக்கும். நீ செய்யற செயலை, நீ செய்யற இந்த மானுஷமான காரியங்களை எல்லாம் பார்த்த உடனே எல்லாரும் என்னடி இந்த குழந்தை இப்படி பண்ணுது, என்னடி இந்த குழந்தை இப்படி பண்ணுதுன்னு கண்ணு வைக்கிறாங்களே, அப்ப நான் என் வயிறு என்ன பாடுபடும் பார்த்தாயா? இப்படிப்பட்ட உன்னை என்னுடைய வயிற்றில வைத்து பெற்றேனே, நான் என்ன செய்யக்கூடும்? உனக்காக துன்பம் ஏற்படுகிற போது நான் என்ன செய்ய முடியும்? நீ அதெல்லாம் விட்டுட்டு தனியா செய்கிற வேலையை செய்யலாமா? பலம் குன்றியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய விஷயத்தை அமானுஷமான காரியங்களை எல்லாம் ஒரு சிறு குழந்தையாக இருந்து செய்கிறாயே, உன்னை நான் வயிற்றில் வைத்து பெற்றேனே, என்னுடைய வயிறு பாடுகிற பாடை தெரியவில்லையா என்று அரிஷ்டாசுரனை கொன்றதை பற்றி பேசுகிற பாசுரம். தம்பரமல்லன் என்னும் சொல் வந்து வடசொல், தன்னால் தாங்க முடியாதவற்றை என்றபடி என்று சொல்லுவார்கள். தன்னால் முடியுமா முடியாதான் யோசிக்காமையே அந்த காரியத்தை செய்யக்கூடிய அமானுஷ்யமான சக்தி உடையவனாய் நீ இருக்கிறாய். கூட துணைக்காவது யாரையாவது ஒருத்தரை வச்சிருந்தாலாவது கண்ணு படாமல் இருக்கும். நீ தனியா பண்றதை பார்த்த உடனே உன் மேல எல்லாருடைய கண்ணும் படுகிறது. எனக்கு வயிறு பக்கு பக்குனது, இந்த வயிற்றில் உன்னை பெற்றேனே என்று நினைக்கிற பொழுதே எனக்கு பயமாக இருக்கிறது கண்ணா, அமானுஷமான காரியங்களை செய்கிறாயே நீ என்று பேசிய பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அனுபவிக்கலாம். தம்பரம் அல்லன் ஆண்மைகளை தனியே நின்றுதான் செய்வாரோ? எம்பெருமான் உன்னை பெற்று வயிறுடையேன் இனியான் என் செய்கேன்? அம்பரம் ஏழும் அதிரும் இடிகுரல் அங்கு அனல் செங்கன் உடை வம்பு அவிழ் கானத்து மால்விடையோடு பிணங்கி நீ வந்தாய் போலும். காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தோட இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.